ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் அவங்க S koil mani பேசுகிறேன். நான் இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வந்து நான் தக்காளி பழம் ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். பாரம்பரிய முறைப்படி தான் நான் வைக்கேன். வீட்டில் எல்லா குழம்புமே மண்சட்டியில் தான் வைப்போம். தக்காளி பழம் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து மிளகாய் போட்டிருக்கேன். இது வந்து சால மீன் கருவாடு, சால கருவாடு வச்சுருக்கேன் இன்றைக்கி. நாளைக்கு வந்து மட்டன் வச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 கத்திரிக்காய், அப்புறம் வந்து ஒரு நல்ல பெரிய முருங்கைக்காய் ஒன்று வச்சுருக்கேன், நான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து மாங்காயும் வெட்டி வச்சுருக்கேன், தேவைக்கு மாங்காய். இதை எல்லாமே எடுத்து வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து எல்லாத்தையுமே மொத்தமாக மசாலா எடுங்க கொஞ்சம்,
இது என்னது?
அந்த மல்லிப்பொடியும் வத்தல் பொடியும். இப்போ வந்து என்னெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால், தேங்காய் ஒரு துண்டு தேங்காய், அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு 3-4 பல் வெள்ளைப்பூடு அரிசி, அப்புறம் கொஞ்சம் வந்து சீரகம், அப்புறம் வந்து ஒரு 4 சின்ன உள்ளி, கொஞ்சம் மசாலா சேர்றதுக்காக கொஞ்சம் 4 சின்ன உள்ளி, இவ்வளவும் என்ன செய்திருக்கேன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் போட்டு அரைச்சிருக்கேன். அதனால் கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் வத்தல் பொடி போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி ஏற்கனவே போட்டாச்சு. அரைச்சி வச்சுருந்த மசாலாவில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் மொத்தமாக அப்படியே என்ன செய்திட வேண்டியதான், போட்டுற வேண்டியதான். தேவைக்கு தண்ணி, எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி நம்ம சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு அப்படியே மூடி வைக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸியான முறையில் தான் நான் வந்து கருவாட்டு குழம்பு வைக்கிறேன். தேவைக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட வேண்டியதான். இப்போ வந்து நம்ம சாலக்கருவாடு வந்து நான் வந்து கழுவி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிடணும், அவ்வளோதான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உப்பு எடுத்துக்கிட்டேன். கருவாட்டில் வந்து ரொம்ப உப்பு இருக்காது, அதனால் கொஞ்சம் நம்ம உப்பு நம்ம போட்டுக்கிடலாம். இந்த சாலை கருவாட்டில் ரொம்பலாம் உப்பு இருக்காது, தேவைக்கு உப்பு சேர்த்துக்கிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். அதை வந்து மூடி வைக்கணும். கருவேப்பிலை தேவைக்கு கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. அவ்வளோதான் கருவாட்டு குழம்பு. இனிமேல் வந்து எந்த கருவாடுமே நான் இப்படி தான் வைப்பேன். நீங்களும் வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம், நல்லா கொதித்து வரட்டும். அப்புறமா தாளிசம் பண்ணி இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு உடனே நம்ம என்ன செய்திட வேண்டியதான், அடுப்பில் எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சிட வேண்டியதான். எல்லாமே ஈஸியான முறையில் தான், ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. அது சாலக்கருவாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாங்காய் இருந்துச்சு, அதில் பாதி எடுத்ததுனால நான் வந்து புளி சேர்க்கலை. தக்காளி பழமும் 2 போட்டிருக்கேன். அப்புறம் வந்து மாங்காயும் சேர்த்ததுனால இதுக்கு வந்து புளி போடக்கூடாது, ரொம்ப புளிப்பாயிரும். இந்த மாங்காய் வந்து ஏற்கனவே நல்லா புளிக்குது, அதனால தான் நான் என்ன செய்யலை, புளி சேர்க்கலை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப இது வந்து இது நல்லா புளிப்பாக இருக்குது. புளிப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்துக்கலாம், மாங்காய் சேர்த்துக்கலாம். இது புளிப்பு ரொம்ப நிறையா இருக்கிறதுனால சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து புளி சேர்க்கலை. மற்றபடி புளி சேர்க்கணும், உங்கள் விருப்பம், அது வந்து உங்கள் விருப்பம். அன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சுருந்தோம். அது சால மீன் குழம்பு, அதுவும் ஈஸியான முறையில் செய்தது. அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் அப்படி தான். இந்த பக்கத்தில் சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து கரண்ட் அடுப்பில் தான் சோறு வைப்போம். ஏன்னா 1 மணி நேரம் ஆயிரும். அந்த அரிசி வந்து 1 மணி நேரம் ஆயிரும். அதனால் சரி அது வேகட்டும் அப்படின்னு சொல்லி அது தனியாக வச்சுருக்குது. இப்போ வந்து இது கொதிச்சிட்டான்னு பார்க்கலாமா?
இல்லை, இன்னும் கொதிக்கலை, எப்படி டைம் ஆகும். நாளைக்கு வந்து தீபாவளிலாம் நாளைக்கு மட்டன்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம கருவாட்டு குழம்பு வச்சுருவோம் அப்படி சொல்லி இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன் வேலைலாம் என்னோடய மருமக தான் பார்ப்பா. நான் இன்றைக்கி அவன் வந்து ஊருக்கு போயிட்டாங்க எல்லோரும், பேரன் பேத்தி எல்லோரும் பேரங்க எல்லாருமே திருச்சி போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கி நான் சமையல் பண்ண வேண்டியது இருக்குது. இல்லைன்னா மருமக தான் சமையல். ஏன்னா இதை எனக்கு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் எனக்கு போட தெரியாது, அதனால தான் இதை வச்சு காட்டிகிட்டே இருக்கேன். கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கிட்டுருங்க. ஓகே, எல்லோரும் வீட்டில் தீபாவளிக்கு எல்லாம் ஸ்வீட்ஸ்லாம் பண்ணியாச்சா? நாங்கள் இன்றைக்கி தான் பண்ணணும். நைட்டு தான் அதிரசத்துக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணணும். அப்புறம் வந்து முந்திரி கொத்து ஏற்கனவே அச்சு முறுக்கு செய்தாச்சு கனகா வீட்டில். அது வந்து நாளை கழித்து பேரங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் தான் திரும்ப செய்யணும். நாளைக்கு இன்றைக்கி அதிரசத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். மண் சட்டி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி அந்த அலுமினிய பாத்திரம் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து சீக்கிரத்தில் கொதிச்சிரும். இது கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா சட்டி கொஞ்சம் சூடாகணும் பார்த்தீங்களா, அதனால தான். சோறும் குறையாக தான் போட்டிருக்கு. அதெல்லாம் இல்லைன்னொடனே எங்கள் ரெண்டு பேருக்கும் சரி பார்த்துக்கலாம் கொஞ்சமாக வச்சுருக்கோம். இது கிச்சனில் ஒட்டியிருக்க ஃப்ரூட்ஸ். இது பிளாக் கலர் தான் டைல்ஸ் ஒட்டியிருக்கு. ஏன்னா அழுக்கு பிடிச்சாலும் தெரியாது, அதனால் பிளாக் கலரில் ஒட்டி வச்சுருக்கோம். எனக்கு இதை வீடியோவை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் எனக்கு வந்து அதை போடுறதுக்கு எனக்கு அந்த அளவுக்கு தெரியலை. அதனால் நான் ஒரே வீடியோவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு வாழைக்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது, நுர கூட்டிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு. கருவாடெல்லாம் நமக்கு வந்து கரைஞ்சாதான் நல்லாயிருக்கும். மீன் தான் நம்ம கரையக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கருவாடு வந்து கரையலாம், கரைஞ்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். சவுண்டு கொஞ்சம் குறைச்சி வைங்க, அது வைக்கக்கூடாது, இதாகும். இதுதான் எங்கள் வீட்டு தோட்டம். வீட்டு வாசலில் வெத்தலை பார்த்தீங்களா? நான் அன்றைக்கி வெத்தலை போட்டிருந்தேன் தெரியுமா? வீடியோ போட்டிருந்தேன். இந்த வெத்தலை தான். இது எல்லா செடியுமே வச்சுருக்கோம். ஆனால் மாடு வந்து இந்த செடியெல்லாம் கடிச்சிட்டு போயிட்டு பாருங்க, எல்லா செடியும் மாடு கடிச்சிட்டு போயிட்டு. எங்கள் வீட்டுக்கு வெளியேங்கிறதுனால எல்லா மூலிகை செடியுமே இருக்குது. வீட்டுக்கு வெளியேங்கிறதுனால அதை வந்து நம்ம எப்போவுமே பார்க்க முடியலை. இது வந்து மணத்தக்காளி. ஏன்னா அங்கே கொஞ்சம் குழம்பு கொதிக்கட்டும், அதனால். இது வந்து எங்கள் வீட்டில் உள்ள மாதுளை ஃப்ரெண்ட்ஸு. தென்னை மரத்தில் உள்ள தேங்காய் கொதிச்சுட்டு கொதிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உப்பு எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இன்னொரு 10 நிமிஷம் அது எப்படினாலும் கொதிக்கணும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுதேன். ஓகே, சரி, இனிமே வேக இனிமே அவ்வளோதான். கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்புறமா தாளிசம் பண்ணி இறக்கிற வேண்டியதான். இதெல்லாம் வந்து உள்ள கத்திரிக்காய், மாங்காய் அதெல்லாம் கரையாது. நம்ம ரொம்ப நேரம் வைக்க போகிறது கிடையாதுல்ல, கொஞ்ச நேரம் தான் நம்ம வைப்போம். அந்த மசாலா முறிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா வாடை போனதோடு நம்ம என்ன செய்திட வேண்டியதான், தாளிசம் பண்ணிட வேண்டியதான். பார்த்திங்களா, இன்னும் காய்கறி வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகணும். அந்த மிளகாலாம் போட்ட உடனே நல்லா ஸ்மெல் வந்து நல்லா இருக்குது. அது பார்க்குறதுக்கே இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா ரெட்டிஷாக இருக்கணும், காரசாரமாக இருக்கணும். அப்போ தான் மீன் குழம்போ கருவாட்டு குழம்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் அடுப்பில் வந்து சோறு கொதிச்சிட்ருக்குது, அதுவும் வேகும், வந்து இறக்கிடலாம். இதுவும் என்ன செய்திரும், குழம்பும் நல்லா வத்திரும். அப்புறம் ரெண்டு உடனே சூடாக சாப்பிடணும். அது வேறு இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து நல்லா மழை பெய்துட்டு இருக்குது, நல்லா குளிர்ந்துருக்குது. இந்த டைமில் கருவாட்டு குழம்புக்கும் அதுக்கும் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சொல்லும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. ரொம்ப பிடிக்கும் எனக்கு கருவாட்டு குழம்பு. அது இந்த கருவாடு சால கருவாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். துண்டு கருவாடு அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். குழந்த பிறந்தவங்களுக்கெல்லாம் ஒரு மசாலா அரைச்சி கொடுப்பாங்க, அது நான் நல்லா டேஸ்ட்டாக வைப்பேன். அது இன்னொரு நாள் நான் வந்து துண்டு கருவாடு வாங்கி அதை நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும், அவ்வளோதான். அப்புறம் தாளிசம் பண்ணிட வேண்டியதான். இங்கே சோறும் கொஞ்சம் வேகணும்.
கத்திரிக்காய்லாம் வந்து அந்த காம்பெல்லாம் ரொம்ப வெட்டக்கூடாது. அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டு இருக்கும். மாங்காய் வந்து எந்த குழம்புக்கும் மாங்காய் போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, அது பாட்டு கிடக்கு பாருங்க மாங்காய். கருவாடை வந்து காணவே இல்லை போங்க. கருவாடு எங்கே இருக்குது? இந்த இருக்குது கருவாடு, மிளகா. ஐயோ இப்போவுமே சாப்பிடணும் போல் இருக்குது, எச்சி ஊறிட்டே இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலைக்கு போகிறவங்க சீக்கிரமாக இதை வந்து நம்ம வந்து வச்சுட்டு தூர போயிடலாம். இதுக்கிட்டே நின்று நம்ம செய்யணும்னு வேண்டாம். சூப்பராக இருக்குது. நானே சூப்பராக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். சாப்பிட்டு பார்க்குறவங்களுக்கு தான் அது சூப்பராக இருக்கா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் வச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முருங்கைக்காய் இப்படி குட்டியாக தான் வெட்டி போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு உரைப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். லைட்டாக கீறிக்கிடணும், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே வந்துட்டு கருவாட்டு குழம்பு ரெடி. Thank you for வாட்சிங். நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. ஈஸியான முறையில் ருசியான கருவாட்டு சால மீன் கருவாட்டு குழம்பு ரெடி. Okay, thank you.